Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. தேவ பிள்ளையே, இந்த நாட்கள்ல அநேகர் கேட்டா நாங்க தேவ பக்தி உள்ளவர்கள், நாங்க வந்து பரிசுத்தமானவர்கள், அந்த வாரத்துல எந்த நாட்களும் நாங்க பக்தி பயங்கரமா இருக்கோம், நாங்க சில காரியங்களை எப்படி செய்வோம் அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்படிதானே? தேவ பிள்ளையே, ஒரு தேவ பக்தியின் வேஷத்தை பை-, பைபிள் அந்த வசனம் என்ன சொல்றீங்கன்னா, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்கள். நம்ம கடவுளை நம்புகிறோம், ஆண்டு சமத்துல இருக்கிறோம், நம்ம தேவ பிள்ளைகள், அஹ், கடவுளுக்கு பிள்ளைகள் சொல்லுகிற அநேகர் இப்ப என்ன, என்ன செய்றாங்கன்னா, அவங்கள்ட்ட நீங்க பேசி பாருங்க, நாங்க ரொம்ப பக்தி வைராக்கியம் குடும்பம், எங்க குடும்பம் ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம். எப்படி எங்க குடும்பம் ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம்னு சொல்லுவாங்க. ஆனா வாயில எடுத்தா கெட்ட வார்த்தை, அஹ், ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், குடும்பத்துல சண்டை, பிரச்சனை, அடி, சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. ஆனா கடவுள் சொல்றாரு, உன்னை போல் பிறனை நேசின்னு. தேவ பிள்ளைகள்னா பக்தியா இருக்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? அன்பு இருந்தா தான் கடவுளுக்கே அன்புள்ள ஜனங்களை தான் பிடிக்கும். கடவுள் வாங்குறவர் அல்ல நம்ம கடவுள் கொடுக்கிறவர், கை ஏந்துறவர் அல்ல கடவுள். கடவுள் யாரு? வாரி வழங்கும் வள்ளல். தேவ பிள்ளை, நம்ம உயிரோடு இருக்கும்போது முத நம்ம கடவுள் யாரு அது தெரியணும். அப்பதான் நமக்கு கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? உன்னை போல் பிறரை நேசி. அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். அன்பு இருக்கிறவன் என் சொந்த சகோதரி மாதிரி, இவங்க என் சகோதரன் மாதிரி, என் அண்ணனை மாதிரி, என் தம்பி மாதிரி, என் தங்கச்சி மாதிரி, என் என் பிள்ளை மாதிரி, எங்க அம்மாவை மாதிரி, இப்படி எல்லாரும் நேசிக்கணுமா இல்லையா? மற்றவங்களை வேற கண்ணோட்டத்துல நம்ம பார்த்தா நம்ம யாரமா இருப்போம்? ஹல்லேலூயா. ஏன்னா கொடுங்கள் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி கொடுக்கப்படும் சொல்றாரு ஆண்டவர். ஒரு காய்ச்சலுக்காண்டி லட்சங்களை செலவு பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா பக்கத்துல ஒரு ப-, சின்ன குழந்தை காய்ச்சல் வந்துட்டா ஒரு டேப்லெட் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அவங்க பிள்ளைக்குன்னா எப்படி இந்த பிள்ளைக்கு ஒருவேளை ஒரு மெடிசன் வாங்கி கொடுத்தா ஒரு ஒரு ரூபா மாத்திரையில சரியாயிரும். ஆனா இவங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்காதனால ஐம்பதாயிரம் ரூபா, எழுபத்தையாயிரம், ஒரு லட்சம் வரை அவங்க ட்ரீட்மெண்ட் நடக்கும். ஏன்னா கடவுள் அனுமதிக்கிறாரு. ஏன்னா கொடுங்கள் கொடுக்கப்படும் சொல்லிருக்கல, நீங்க யாருக்கும் கொடுக்க மாட்டேன், வா போய் உனக்கு இதுதான் தண்டனை ஆண்டவர் வச்சிருக்காரு. அதனால உங்கள்கிட்ட நீங்க எந்த மனுஷனும் உதவின்னு கேட்டாலும் நீ கேட்கவே வேண்டாம். நீங்களே கண்ணுல யாராச்சும் கஷ்டப்படுறாங்கன்னா கொடுங்க. தேவ பிள்ளை மனசாட்சி, கடவுள் மனசாட்சியை தந்திருக்காரு. அந்த மனசாட்சி தான் ஆண்டவர். நீங்களே என்னுடைய ஆலயம்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆண்டவர் உன்னை போல் பிறனை நேசின்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம மத்த மத்த நம்ம பிள்ளையை தவிர மற்ற பிள்ளைகளை நம்ம பிள்ளைகளா நினைக்கிறோமா, இல்ல வேற மாதிரி நினைக்கிறோமா? நம்ம அம்மாவை மாதிரி மற்றவங்களை நினைக்கிறோமா, வேற மாதிரி சிந்தனைகளை சிந்திக்கிறோமா, யோசிக்கிறோமா இல்லையா? ஏசப்பா ரொம்ப நல்லவர் தேவ பிள்ளை. அவர் நல்லவரா இருக்கிறனாலதான் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா அதான் சொல்றேனே, ஒரு பாட்டு பாடுவாங்க, நீங்க மட்டும் நீங்க மட்டும் இல்லைன்னா என்றைக்கோ மண்ணா போயிருப்பேன். ஆண்டவர் மட்டும் இல்லைன்னா நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது, காலேஜ்ல படிக்கும்போது, வேலைக்கு போயிட்டு வரும்போது எவ்வளோ ஆக்சிடென்ட், எவ்வளோ ஆபத்து, எப்பவோ செத்து போயிருப்போம். நம்ம குடும்பங்கள், சந்ததிகள், நம்ம தாயாரு. ஆனா ஆண்டவர் இதுவரை நம்மளுக்கு உயிரை தந்திருக்கிறார்ல. ஆண்டவர் பிள்ளைகள் நீங்க. நீங்க வந்து மற்ற எல்லாரும் செய்யற மாதிரி நீங்களும் செய்யக்கூடாது. ஏசப்பா பிள்ளைனா பக்தி வேஷம் தரிக்கிறது இல்லை. நம்ம போட்டு உடம்புல ஃபுல்லா தடவி ஏதோ மன மனசு ஏதாச்சும் வாசனை பொருட்களை தடவணும்னா கடவுள் நம்ம மேல வந்துருவாங்களா? இல்லை. ஏன்னா இருதயம் ஃபுல்லா அழுக்கு. ஒரு பிரேத குழியை போய் பானை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பிரே ஒரு ஆளை இறந்துட்டு நானே செத்து போயிட்டேன்னு நீங்க பாத்தீங்கன்னா, செத்து போன பாடி எப்படி இருக்கும்? ஒரு அஞ்சு ஆறு நாள் ஏழு நாள் பத்து நாளுக்குள்ள அழுகிரும். அது நாற்றம் எடுக்கும். ஹல்லேலூயா. உயிரோடு இருக்கும்போது உதவி செய்யாம கல்லறை தோட்டத்துக்கு போய் எங்க அம்மாவுக்கு கல்லறை அப்பாவுக்கு கல்லறைன்னு சொல்லி கல்லறை தோட்டத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் செலவழிச்சு இருக்குது தேவ பிள்ளை. அது அந்த அங்க அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு பத்து பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமே. பாருங்க அந்த வசனம், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்கள். அதனால கவனமா இருங்க. நீங்க தேவ பிள்ளையானா உங்க பக்கத்துல தெரு, மாவட்டம் எங்கெல்லாம் போறீங்க போறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் மற்றவங்களுக்கு நன்மை நன்மையான காரியங்களை செய்யுங்க, தீமை செய்யாதீங்க. பக்திமான்னு சொல்லிட்டு போட்டோவெல்லாம் சுத்தி நம்ம வேலை செய்யற இடத்துல வீட்டுல வச்சா மட்டும் போதாது. அது நம்மளும் நிறைய பல வருஷமா நானும் வச்சிருக்கிறேன். நிறைய பேர் வைப்பாங்க. என்ன போட்டோவை மட்டும் கும்பிட்டு இருந்தா போதுமா? கடவுள் போட்டோக்குள்ளேயா இருக்கிறாரு? நீங்களே என்னுடைய ஆலயம்னு சொல்றாரு, நம்ம இருதயத்தை பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம பத்து பைசா யாருக்கும் கொடுக்கவே மாட்டோம், யாருக்கும் உதவி செய்யவே மாட்டோம். யாரும் வீட்டிலேயே யாராச்சும் நம்ம மட்டும் ஐயோ இந்த மனுஷன் வாயில விழுந்தா பேய் மாதிரி கலைஞ்சிருவாரு, சண்டை போடுவான்னு மனைவியே பயந்துட்டு இருக்கணும், பிள்ளைகளே பயந்துட்டு இருக்கணும். அப்படி சூழ்நிலையில வாழ்ந்துட்டு நம்ம பக்திமானா? இல்ல இந்த நாள் வந்தோடனே நான் ஒரு புனிதர் மாறிடுவேன், என் ட்ரெஸ் எல்லாம் எப்படி மாறிடுவேன், வாரத்துல ரெண்டு நாள் ஒரு புனிதர் பட்டம் வேஷம் போட்டுருவேன் அப்படி போடுறீங்களா? அப்படிலாம் பண்ணாதீங்க தேவ பிள்ளை. கடவுள் அன்பானவர். முடிஞ்சுதான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏழை பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அப்பதான் நீங்க தேவ பிள்ளைகள். இல்லாட்டி நம்ம யாரு? ஏதோ ஆண்டவர் படைத்த படைப்பை நம்புகிறவர்கள். ஆண்டவரை நம்பல, அவர் படைச்ச மண்ணு கல்லு இரும்பு துண்டு எதெல்லாம் உண்டோ அதை நம்புகிறவர்கள். நம்மளே நான் அநேக காரியங்களை செஞ்சிருக்கேன் தேவ பிள்ளை. ஹல்லேலூயா. அது மாதிரி நம்ம ரோட்ல போறதெல்லாம் பயப்படுவோம். இது இல்லைன்னா ஒருவேளை இதுதான் நம்மளை காப்பாத்துதோ, ஐயோ இல்லை தூக்கம் வர இல்லையே அப்படிலாம் நினைப்போம். தூக்கத்தை கொடுக்கறது ஆண்டவரால் தான் கொடுக்க முடியும். யாராச்சும் கொடுப்பாங்களா ஃப்ரீயா? கடையில போய் தூக்கம் கிடைக்குமா? இல்லை ஏதாச்சும் கொடுத்தா ஒருவேளை நல்லா குடிக்காரங்கன்னா நல்லா குடிச்சிட்டு நாலு மணி வரை தூக்கம் வராது, அஞ்சு மணிக்கு ஒரு தூக்கம் வந்துன்னா ஒன்பது மணிக்கு எந்திரிக்கணும். அப்படி இருக்கணுமா? இல்லை. அதனால நீங்க தேவ பக்தியை தரித்து வேஷம் தரிக்கிற மாதிரி இல்லை, தேவ பிள்ளையா இருந்தா அநேகருக்கு நன்மை செய்கிறவா இருங்க, அநேகருக்கு உதவி செய்யுங்க, எப்பொழுதுமே சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்கள் குடும்பங்களையும் சந்ததியும் தலைமுறையும் ஆசீர்வதிப்பார். என்ன ஜெபம் பண்ணுமா? ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணும். சோதனை ஏசப்பா, அந்த அருமையான வேளையிலும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று சொன்னியப்பா. இந்த நாட்கள் ஆண்டவரே தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிற விட்டு இந்த அந்த இந்த செய்தியை கேட்கிற கேட்டு பார்க்கிற பிள்ளைகள் விட்டு விலக, அப்படிப்பட்ட டூப்ளிகேட்டான ஜனங்களோடு பழகாதபடி அதிலிருந்து விட்டு விலக இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.